ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சவுதி அரேபியாலேருந்து உங்கள் வீரா. நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. அதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பெரிய ஹெச்விஏசி பேக்கேஜ் யூனிட்டும்பாங்க. எவ்வளோ பெரிய ஏசியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எலக்ட்ரிக்கல் பவர் பிளான்ட்டுக்கு யூஸ் பண்ணுற பெரிய ஏசி இது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் டவரு பாருங்கள், டவரு. இந்த டவர்லேருந்து தான் வெளியிலேருந்து நம்ம ஊரில் போஸ்ட் மரம் போட்டிருப்போம், இங்கே வந்து இந்தமாரி டவரும்பாங்க. இந்த டவரில் தான் லைனை இழுத்து கட்டி உள்ள எலக்ட்ரிக்கல் பிளான்ட்டுக்கு போவோம் சப்ளை. அதுக்குள்ளே ஏசி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. கிட்டத்தட்ட பெரிய பிளான்ட் இது. அதனால் எவ்வளோ பெரிய ஏசி வச்சுருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட 4 கம்ப்ரஸரு காட்டுறேன் பாருங்க சார், காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன்று, இது ஒரு கம்ப்ரஸரு, பெரிய கம்ப்ரஸர். கிட்டத்தட்ட ஒரு கம்ப்ரஸரு 240 டன் வரும். இது ஒரு கம்ப்ரஸர். நெக்ஸ்ட்டு இது ஒரு கம்ப்ரஸர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது கம்ப்ரஸர் இது, இதுவும் அதே கெப்பாசிட்டி தான், 240 டன்னு. இந்த சைடு 2, அப்படியே அந்த பக்கம் 2 இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒன்று 3, இது ஒன்று 4 கம்ப்ரஸர் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு யூனிட்டுக்கு 4 கம்ப்ரஸரு. கிட்டத்தட்ட ஒரு கம்ப்ரஸர் 240 டன் வரும். 4 கம்ப்ரஸர் 1000 டன்னுக்கு மேலே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு கெப்பாசிட்டி உள்ள யூனிட் இது. ஏன்னா பவர் பிளான்ட்டுக்கெலாம் ரொம்ப ஹெவியாக கூலிங்னால பெரிய பிக்கஸ்ட் ஏசி தான் போடுவாங்க. இந்த யூனிட்டுக்கு பேர் வந்து பேக்கேஜ் யூனிட்டும்பாங்க. நிறைய பேருக்கு தெரியும். இது ஏன் காட்டுறேன்னா, இந்தமாரி சவுதியில் என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறதுக்கு தெரியணுங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் காட்டிக்கிட்டு இருக்கேன். நம்மளும் ஒரு சின்ன ஏசி வாங்க முடியாது. இங்கே கிட்டத்தட்ட ஒரு எலக்ட்ரிக்கல் பிளான்ட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு யூனிட்டு, அதுக்கும் பக்கத்தில் இருக்குது பாருங்கள் 2 யூனிட்டு. அதுவும் இதே சேம் தான், 4 கம்ப்ரஸர் தான் இருக்கும், சேம் கெப்பாசிட்டி தான். ஒரு பில்டிங்க்கு 2 யூனிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது கிட்டத்தட்ட பெரிய பில்டிங்கு, அதனால் 2 யூனிட் வச்சுருக்காங்க. ஏபின்னு 2 யூனிட்டு. இது வந்து ஏர் சர்க்குலேஷனுக்கு. இந்த மேலே இருக்க பாருங்க, இதுதான் டக்ட்டு. இந்த டக்ட்டு வழியாக தான் கூலிங் போகும். இந்த டக்ட்டை வந்து அந்த ஏசிக்கு மேலே கனெக்ட் பண்ணுவாங்க. ஏசி மேலே கனெக்ட் பண்ணி இந்த டக்ட்டு வழியாக அப்படியே பில்டிங் உள்ளே கனெக்ட் பண்ணிடுவாங்க. அப்படியே பில்டிங்கில் கூலிங் போகும். அந்த டக்ட்டு வழியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் கூலிங் போகிறது. நம்ம சின்ன ஏசிக்கெலாம் காப்பர் பைப் போட்டிருப்போம். இது வந்து டக்ட்டு. பெரிய ஏசினால அந்த தகர டப்பா மாதிரி பாக்ஸ் மாதிரி இருக்கும். அந்த பாக்ஸை யூனிட்டில் கனெக்ட் பண்ணிடுவாங்க. அதுலேருந்து அப்படியே கூலிங் போகும். இது பாருங்க சின்ன ஏசி. இது டெம்பரரியாக மாட்டினது, நான் மாட்டினது. அது வேலை முடிஞ்சோடனே இந்த ஏசியை கழட்டிடுவோம்.
இன்னும் உள்ளே எலக்ட்ரிக்கல் பண்ணால ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் ஏசி தேவை. இது நான் மாட்டினது தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் மாட்டினது, நான் மாட்டினது இது. இது பேர் ஃப்ரீ ஸ்டாண்ட் ஏசி. இதுவே கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு 2 லட்ச ரூபாய்க்கு 2.5 லட்ச ரூபா வரும் பார்த்துங்க. இது வந்து 3 டன்னு. அப்படின்னா அது எவ்வளோ வரும்?